சகோதரனே, சில பேருக்கு மகள் கல்யாணம் முடிச்சு கொடுத்து ரெண்டு பேரும் ஒரே இடத்துல முடிச்சு, ஆம்பளை புள்ள நாலு, இதுல பொம்பளை புள்ள நாலு. அந்த ஆம்பளை புள்ளைய பார்த்து பொறாம, பாரு பாரு, ஆம்பளை புள்ளையா பெத்து போடுறத, இந்த பாரு பொட்டையா பெத்து போடுறான், இங்க பொம்பளை புள்ளையா. சுபஹா, ஆம்பளை புள்ளைய பார்த்து பொறாம. சகோதரனே, அல்லாஹ் காப்பாத்தணும். பொம்பளை புள்ளையோட ரஹ்மத்து விளங்கல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யஹபு லிமன் யஷாஉ இனாசா, எந்த கணவன் மனைவியை நான் ரொம்ப நேசிக்கிறேனோ அவர்களுக்கு முதலாவது கொடுக்கிறது பொம்பளை புள்ளன்றான். ஒரு பொம்பளை புள்ள கிடைச்சோடனே அல்லாஹ் ஒரு மலாய்க்காவை அனுப்புறான். அவரு யசுப்புல் பரக்கத்தை தப்பா, உச்சன் தலையில் உள்ளங்கால் வரை பரக்கத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுற. துவா செய்றாரு, யா அல்லாஹ், பலகீனமான ஒரு தாய் பலகீனமான ஒரு புள்ளையை பெத்தெடுத்திருக்கிறா, இந்த புள்ளைக்கு பரக்கத் செய், இந்த புள்ள வீட்டுக்கு போகுது தந்தைக்கு பரக்கத் செய், இந்த புள்ள பெரிய ஆளாய் திருமணம் முடிச்ச கணவனுக்கு பரக்கத் செய், இந்த பொம்பளை புள்ள மௌத்து வரை எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் பரக்கத் செய் யா அல்லாஹ் என்று அந்த மலாய்க்கா துவா செஞ்சுட்டு போறார். இந்த துவா ஆம்பளை புள்ளைக்கு இல்ல.